Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நமக்கு டெய்லி தேவைப்படுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நமக்கு டெய்லி தேவைப்படக்கூடியதாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை லஞ்சுக்கோ சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பெல்லாம் வேக வச்சோன்னா ஒரு சில பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வெந்து வராது. நம்ம வந்து இது நல்லா வேகணுங்கிறதுக்காக நிறைய விசில் விட்டாலுமே இது வந்து நமக்கு நல்லா மசிஞ்சு வராமல் ஒரு மாதிரி முழுசு முழுசாகவே இருக்கும். ஸோ காலையில் அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பருப்பு வேக வைக்கிறது ஒரு பெரிய தலைவலியாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் எந்த பருப்பாக இருந்தாலும் சரி ரெண்டே விசில் விட்டால் போதும், நல்லா குலைவாக வேகிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. நீங்கள் எப்போவுமே பருப்பு வேக வைக்கும் போது என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பருப்பு நமக்கு சீக்கிரமாக வெந்து வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு தேங்காய் ஓடு எடுத்திருக்கேன். இதுலேருந்து நார் எல்லாத்தையும் நல்லா உரிச்சிட்டு இது வந்து கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பருப்போடு சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ நீங்கள் எப்பவும் போல் குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு விட்டிங்கனாலே போதும். இப்போ நான் திறந்து காட்டுறேன் பாருங்க எப்படி வெந்திருக்குன்னு. நல்ல குழைவாக வெந்திருக்கு. இப்போ இந்த தேங்காய் ஓடை மட்டும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியும் நல்லா மசிஞ்சு வந்துடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப் வந்து பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லாருமே என்ன தான் டெய்லியும் சமைச்சிட்டு இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம சமையலில் நம்மளே அறியாமல் உப்பு வந்து கொஞ்சம் கூடி போயிடும். குழம்புல உப்பு கூடிடுச்சுன்னா என்ன பண்ணணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் பொரியலில் உப்பு கூடிடுச்சுன்னா என்ன பண்ணணுங்கிறத தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடுகு காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயையும் கொட்டி கூடவே உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. நம்ம காயெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கும் போது நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து வதங்க வதங்க நல்லா சுருங்கி அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம உப்பு சேர்க்கணுமே தவிர ஸ்டார்டிங்லேயே சேர்க்கக்கூடாது. ஸோ காயெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உப்பு சேருங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு வந்து உப்பு கூடி போயிடுச்சுன்னா நீங்கள் டென்ஷன் ஆகவே வேண்டாம். ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து வறுத்த வேர்க்கடலையை தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக வந்து அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா இதில் இருக்க உப்போட அளவும் நமக்கு குறைஞ்சிரும். நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த டிப் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இருக்க இந்த மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பை வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கும் போது ஒரு மாதிரி ரொம்ப ஈரப்பதமாக அடியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அடுத்து வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப யோசனையாக இருக்கும். உப்பு எல்லாமே வந்து நமக்கு ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் உப்பு வந்து நிறைய நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். உப்பை கொட்டி வைக்கிறதுக்கு நீங்கள் பிளாஸ்டிக் டப்பா யூஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டில் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு செராமிக்கில் ஜாடி இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த செராமிக் ஜாரில் தான் கொட்டி வைக்க போகிறேன். ஸோ இதோட அடியில் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கிறதுனால அடியில் ஏதாவது ஈரப்பதம் இருந்ததுன்னா இந்த பேப்பர் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் கூடவே அடியில் வந்து நம்ம அரிசியும் போட்டு வைக்க போகிறோம். நான் இன்னைக்கு வந்து சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அரிசி போட்டு வைக்கிறதுனால உப்புல ஏதாவது நீர் கோத்திருந்தாலும் இந்த அரிசி வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ உப்பு வந்து நமக்கு எப்போவுமே நல்லா காஞ்சு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி உங்கள் உப்புல தண்ணி விடவே விடாது. நீங்கள் கடைசி வரைக்கும் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த மாதிரி உடைச்ச தேங்காயை நம்ம ஃப்ரிட்ஜில் நிறைய நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு நம்ம வீடியோலேயே நான் நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, ஃப்ரிட்ஜே தேவையில்லை. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். வெளியிலேயே வச்சு குறைஞ்சது ஒரு வாரம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தோட சைஸ் வந்து தேங்காவோட சைஸை விட நல்லா பெருசாக இருக்கணும். இப்போ இந்த தேங்காயை நம்ம உள்ளே வச்சுட்டு இந்த தேங்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் வந்து ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கி இருக்கணும். அப்போ தான் தேங்காய் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து அப்படியே எடுத்து நீங்கள் கிச்சனில் ஏதாவது ஒரு நல்ல கூலிங்கான இடத்துல அப்படியே வச்சுருங்க. இதில் தூசியெல்லாம் விழாமல் இருக்கிறதுக்காக ஒரு மெல்லிசான துணி போட்டு இதை ஃபுல்லாக மூடி வச்சுருங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த தண்ணியை கண்டிப்பாக பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருக்கணும். தண்ணியை வந்து அப்படியே விட்டுறாதீங்க, அப்புறம் தேங்காய் ஃபுல்லாகவே அழுகிரும். தண்ணியை மாற்றிக்கிட்டே இருந்தால் தான் தேங்காய் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது உங்களில் நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஃப்ரிட்ஜை வந்து என்னதான் அடிக்கடி நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாலும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் நிறைய பொருட்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதுலேருந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஒவ்வொரு தடவை ஃப்ரிட்ஜை திறந்து மூடும் போதுமே இந்த ஸ்மெல் வந்து இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து ஏதாவது ஒரு பொருள் எடுத்தால் கூட அந்த பொருள்லையும் இந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு மனசே வராது. ஸோ இந்த ஸ்மெல் எல்லாத்தையும் நம்ம டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் இருக்க ஸ்மெல்லை ரிமூவ் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய மெத்தட் இருக்குது. எத்தனை மெத்தட் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். எழுதின பேப்பர் இல்லை எழுதாத பேப்பர் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நல்லா கசக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நனைச்சிக்கோங்க.
இந்த பேப்பரை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே தான். நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜிலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும்போது ஃப்ரிட்ஜிலேருந்து வர பேட் ஸ்மெல் எதுவுமே நமக்கு சுத்தமாக வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப் வந்து உங்களை நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரம் இருக்கும். இட்லி மட்டும் இல்லை, இடியாப்பம் கூட இதில் நம்ம வேக வச்சுக்கலாம். இட்லி சுட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தோட அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உப்பு கரை பிடிச்ச மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம டிஷ்வாஷர் போட்டு எவ்வளோதான் தேய்ச்சி கழுவுனாலும் போகவே போகாது. நிறைய பேர் நம்ம வீடியோவோட கமெண்ட்ல கேட்குறது என்னென்னா, இந்த பாத்திரம் வந்து புதுசான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாது. இதை வந்து நான் ஏழு வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இட்லி இடியாப்பம் மட்டும் இல்லாமல் சோளம், சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் கூட நான் இந்த பாத்திரத்தில் தான் வேக வைப்பேன். இந்த பாத்திரத்தோட அடியில் உப்பு கரை படியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது கூடவே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு லெமனையும் கட் பண்ணி சேர்த்துருங்க. லெமன் சேர்க்கும் போது நமக்கு கரை படியாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இட்லி வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இட்லி தட்டை மட்டும்தான் கழுவுவாங்க. இந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணியை அப்படியே கீழே கொட்டிட்டு காய வச்சு எடுத்து வச்சிருவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. அப்படி நீங்கள் செய்யும்போது இதில் கரை வந்து ரொம்ப அதிகமாக படிய ஆரம்பிச்சிரும். நீங்கள் எவ்வளோ தேய்ச்சாலும் போகவே போகாது. ஸோ ஒவ்வொரு தடவையுமே இந்த பாத்திரத்தையும் நீங்கள் நல்லா கழுவிட்டு காய வச்சு தான் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி இந்த பாத்திரம் உங்களுக்கு நல்ல புதுசு மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் அப்பளம்லாம் வாங்கணுன்னா நம்ம பேக்கெட்டை பிரித்து தேவையானதை யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத அப்படியே ஒரு கவரில் போட்டு சுற்றி வச்சுருவோம். இந்த டிப் வந்து அப்பளத்துக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் சொந்த ஊருக்கு போகும்போது நிறைய அப்பளம் வடகம்லாம் வீட்டிலேயே போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இதை வந்து குறைஞ்சது ஆறு மாதத்துக்காவது ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்பளத்தை நம்ம அப்படியே ஒரு கவரில் போட்டு சுற்றி வச்சுட்டோம்னா இது நமக்கு நிறைய நாளைக்கு வராது. அப்பளம் ரொம்ப ட்ரை ஆகிட்டு ஒரு மாதிரி உளுத்து போன மாதிரி இருக்கும். இதை நம்ம வறுத்தாலுமே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கங்க. அப்பளத்தை கவர்லேருந்து வெளியில் எடுக்க வேண்டாம், கவருக்குள்ளேயே வச்சுட்டு இந்த டப்பாவில் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து அடிக்கடி அப்பளம் பொரிப்பீங்க, சீக்கிரமாக காலியாயிரும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நிறைய பேர் வந்து அரிசி வடகம், ஜவ்வரிசி வத்தெல்லாம் நல்லா வெயில் அடிக்கும் போதே போட்டு எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இதே மெத்தடில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் சரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
மாதிரி பூண்டு வாங்கி வச்சுருப்போம். கொஞ்சம் நிறைய பூண்டெல்லாம் நம்ம வாங்கிட்டோம்னா இதை வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது, டக்குன்னு கெட்டு போயிடும். டக்குன்னு கெட்டு போகுதுன்றதை விட பூண்டு வந்து ஒரு மாதிரி பழுத்து போயிடும். அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக காற்று போயிட்டு வெறும் தோல் மட்டும்தான் இருக்கும், உள்ளக்க வந்து பூண்டு பல் இருக்காது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இந்த பூண்டை குறைஞ்சது ஒரு நாலு மாதமாவது நம்ம வாங்கின மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். பூண்டோட தலைப்பகுதியை லைட்டாக இந்த மாதிரி நெருப்பில் காட்டிக்கோங்க.
ஸ்டவ்வை வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டோட தலைப்பகுதியில் மட்டும்தான் நெருப்பு படணும், பூண்டு பல்லில் பற்றக்கூடாது. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பூண்டில் ஏதாவது ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அது வந்து டக்குன்னு போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி வந்து நெருப்பில் காட்டி நல்லா சீல் ஆகிடும். இதுக்கு மேலே இதுக்குள்ளே வந்து காற்று எதுவும் போகாது. ஸோ நம்ம பூண்டு வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். பூண்டை ஸ்டோர் பண்ணி வைக்கிற டப்பாலையும் அடியில் இந்த மாதிரி உப்பு தூவி விட்டுக்கோங்க. உப்பு வந்து நமக்கு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இருக்கும். பூண்டை இந்த மாதிரி நல்லா கவுத்தி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பூண்டை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே இதில் வராது. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் கை தவறி கொட்டிடுச்சுன்னா நம்ம வந்து ஒரு பேப்பர் வச்சோ அப்படி இல்லைன்னா ஒரு துணி வச்சோ தான் துடைப்போம். அந்த மாதிரி பேப்பர் துணியெல்லாம் வச்சு துடைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம எவ்வளோ தான் துடைச்சாலும் எண்ணெய் பிசுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சின்ன இடத்துல தான் எண்ணெய் கொட்டியிருக்கு, பட் துடைக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே இழுவிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் டக்குன்னு எந்த கஷ்டமுமே இல்லாமல் இந்த எண்ணெயை எப்படி க்ளீன் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். எண்ணெய் கொட்டின உடனேவே அந்த இடத்துல கொஞ்சமாக நம்ம வந்து மாவு தூவி விட்டுக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு தூவியிருக்கேன். கோதுமை மாவு, மைதா மாவு இல்லை அரிசி மாவு எது வேணாலும் நம்ம தூவிக்கலாம். நம்ம தூவி விட்டுருக்க இந்த மாவு வந்து எண்ணெய் எல்லாத்தையும் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கனாலே போதும், மாவு வந்து எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா ஒரு பேப்பர் வச்சோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சோ இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். எண்ணெய் கொட்டுனா தடமே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய மரக்கரண்டி இருக்கும். பெரும்பாலும் நான்ஸ்டிக் பாத்திரத்தில் சமைக்கிறதுக்கெல்லாம் நம்ம இதை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மரக்கரண்டியை நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டா ரொம்ப சீக்கிரமாக இதில் வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கரண்டியை பாருங்கள், இதில் இந்த இடத்துலலாம் நல்லா கிராக் விழுந்திருக்கு. இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாலே போதும், டக்குன்னு உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே கரண்டியை கழுவிட்டு ஃபுல்லாக காய விட்டுருங்க. ஈரத்தோடையே நீங்கள் வந்து ஸ்பூன் ஹோல்டர்லேயோ இல்லை ட்ராயர்லேயோ போட்டு வச்சிங்கன்னா இதில் வந்து சீக்கிரமாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் எல்லா மரக்கரண்டிலையுமே ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து நம்மளுக்கு எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் தான் இதில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் தேய்ச்சி வைக்கும்போது கரண்டியோட ஷைனிங்கும் மாறாது. அது மட்டும் இல்லாமல் இதில் அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு கிராக்கும் விழாது. ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கத்திலலாம் ஷார்ப்னஸ் குறைஞ்சிருச்சுன்னா இதை ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் சொல்லுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி சொல்கிற மெத்தட் வந்து ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட். இந்த மெத்தடில் நம்ம கத்தியை ஷேர் பண்ணோன்னா நம்ம தெருவுலலாம் கத்தி சாணம் பிடிக்கிறதுக்கு வருவாங்க தெரியுமா, அவங்க கிட்ட கொடுத்து ஷார்ப் பண்ண அளவுக்கு அவ்வளோ சூப்பராக ஷார்ப்பாக இருக்கும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி உப்பு தாள் எடுத்துக்கோங்க. இதை வந்து சாண்ட் பேப்பர்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல, ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த உப்புத்தாள் வச்சு கத்தியை நல்லா அழுத்தி வேகமாக தேய்ச்சி விடுங்க. இந்த மெத்தடில் நம்ம தேய்க்கும் போது வந்து கத்தி சூப்பராக ஷார்ப் ஆகிடும். எல்லா கத்தியுமே நம்ம இதே மாதிரி ஷார்ப் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கத்தி ஷார்ப் பண்ணும்போதும் நீங்கள் வேறு வேறு பீஸ் கட் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க.
கத்தி, அருவாமனை எதுவாக இருந்தாலுமே நீங்கள் இதே மெத்தடில் ஷேர் பண்ணிக்கலாம். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம இந்த மாதிரி முட்டை எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே வச்சு ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனேவே எல்லாத்தையும் கழுவிட்டு நல்லா தொடச்சி வச்சுருங்க. முட்டை எல்லாமே தண்ணி இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது மேலே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நான் வந்து முட்டை வைக்க போகிற டப்பாவில் இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த முட்டையை அதோட கூர்மையான பகுதி கீழே வர மாதிரி நம்ம வைக்கணும். முட்டையோட ஒரு பகுதி மட்டும் கொஞ்சம் கூர்மையாக இருக்கும். அந்த பகுதியை நம்ம அடியில் வச்சுட்டோன்னா முட்டை வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நான் வந்து வெளியிலேயே வைக்கிறதுனால இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு வைக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறீங்க அப்படின்னா எண்ணெய் அப்ளை பண்ண வேண்டியதில்லை. முட்டையை நல்லா கழுவி தொடச்சிட்டு அதோட கூர்மையான பகுதி கீழே வர மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா முட்டை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி கண்ணுக்கு போடுற கண்ணாடியிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய தூசி, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்கில் இந்த கண்ணாடி கூட வந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்டான கிளாத் தருவாங்க. இதை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருப்போம். பட் நாளடைவில் போக போக பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி வந்து ரொம்ப பழசு மாதிரி நிறைய ஸ்க்ராச்சஸ் விழுந்து நிறைய அழுக்காயிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற கண்ணாடியை நம்ம புதுசு மாதிரியே நல்லா பளிச்சுன்னு எந்த ஸ்க்ராச்சஸுமே இல்லாமல் எப்படி சூப்பராக மெயின்டைன் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா வினிகர் தான். வினிகரை இந்த துணியில் கொஞ்சமாக தொட்டுட்டு கண்ணாடி ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம துடைக்கும் போது கண்ணாடியிலேருந்து தூசி, அழுக்கு, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாமே டக்குன்னு போயிடும். கண்ணாடியும் நமக்கு நல்ல பளிச்சுன்னு புதுசு மாதிரி வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணுக்கு போடுற கண்ணாடி மட்டும் இல்லை, நீங்கள் முகம் பார்க்குற கண்ணாடிக்கும் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்ணாடி வந்து நல்லா பளிச்சுன்னு வந்துடும். மிக்சி ஜாரில் நம்ம எப்பயாவது சிக்கன், மட்டன் எல்லாம் போட்டு அரைச்சிருப்போம். ஏதாவது கீமா மசாலா பண்ணுறதுக்கு, கட்லெட் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம வந்து இதில் அரைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை தடவை இந்த மிக்சி ஜாரை கழுவுனாலுமே சரி, இதில் ஒரு மாதிரி கவுச்சி வாடை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வேறு ஏதாவது பொருட்கள் போட்டு அரைச்சாலுமே ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து இதில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கவுச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த ஜாரில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அடியில் கீழே பிளேடில் ஏதாவது ஒட்டிகிட்டு இருந்தாலும் அதுவும் ஃபுல்லாக வந்துடும். நம்ம மிக்சி ஜாரும் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். பொதுவாகவே சோடா உப்புக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்மெல் இருந்ததுன்னா அதை சுத்தமாக எடுத்துடுற தன்மை இருக்குது. ஸோ நம்ம மிக்சியும் நல்லா க்ளீன் ஆகிடும். இதிலேருந்து இனி எந்த ஒரு ஸ்மெல்லுமே வராது. நம்ம தாராளமாக மற்ற பொருட்கள் போட்டு அரைச்சிக்கலாம்.
நம்ம வீட்டில் கதவு வந்து இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா அது ஒவ்வொரு தடவையும் திறக்கும் போதும் மூடும் போதும் ஒரு மாதிரி கீச் கீச்னு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கதவு வந்து சத்தம் வராமல் ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக நம்ம வந்து திறந்து மூடணும்னா இந்த இடத்துல நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ணுவோம். அந்த மாதிரி எண்ணெய் போடும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நம்ம கதவுலலாம் வழியும். அதே மாதிரி எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயெல்லாம் கீழே வடிகிறதுனால ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காயிரும். ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இந்த கதவை நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பழைய சோப்பு ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. பழைய சோப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடாமல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சோப்பு வச்சு இந்த கதவோட ஜாயிண்டில் எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி சோப் வச்சு தேய்ச்சி விடும்போது பார்த்திங்கன்னா இந்த இடம் நல்லா லூஸ் ஆகும். ஸோ நம்ம ஒவ்வொரு தடவையும் கதவு திறந்து மூடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு சத்தமும் வராது, கதவும் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.